Friends, இந்திய சுதந்திரம் சும்மா கிடைத்துவிடவில்லை. அதே போன்று சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவை வழிநடத்த ஒரு சட்டத்திட்டம் தேவை. அந்த சட்டத்திட்டம் வகுத்தவர், முக்கிய பங்கு வகித்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அந்த சட்டம் இயற்றிய பிறகுதான் 1950இல் India குடியரசு ஆனது. 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த பிறகு 3 ஆண்டுகள் கழித்துதான் India குடியரசு சட்டம் இயற்றப்பட்டது. India குடியரசானது. ஒரு அடிமையாக இருந்தவன்தான்
சுதந்திரத்தின் அருமை தெரியும்,
சுதந்திரத்தை சுவாசிக்க முடியும் என்று சொல்வார்கள். Makkal Thilagam நாட்டின் மீது மிகுந்த பற்று கொண்டவர்.
பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழிதான் தெய்வம் என்றார் Makkal Thilagam. நாட்டின் மீது பற்று கொண்டு பிறந்த நாட்டை அடிமை தலையிலிருந்து விடுவிக்க ஏராளமான இந்திய வீரர்கள் தங்கள் இன் உயிரை இழந்தார்கள். அதில் பகத்சிங் ஒருவர். மகாத்மா காந்தி அகிம்சையில் போராடினால், சுபாஷ் சந்திர போஸ் இவர்கள் ஆயுதத்துடன் தான் போரிட்டு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று விரும்பினார். அதே போன்று மங்கள் பாண்டே, ராணி லக்ஷ்மிபாய், நானா சாஹிப், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால், அரபிந்தோ கோஷ், வாசுதேவ பல்வந்த், இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். பட்டியலிட்டால் இந்த வீடியோ போதாது. சுதந்திர இந்தியாவில் அந்தந்த மொழி பேசும் மக்கள் தனித்தனியாக மாநில சுயாட்சி வேண்டும் என்று தனித்தனியாக பிரிய முயற்சித்தார்கள். அவற்றையெல்லாம் உடைத்து சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்க பாடுபட்டார். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டார். நாட்டிற்காக தியாகம் செய்து இன்னுயிர் ஈந்து சுதந்திரம் அடைந்த நாடு இன்று குடியரசு தினமாக உதயமாகிறது. அடிமைப்பட்ட இந்தியாவை மீட்டெடுக்க ஏராளமானோர் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். பெற்ற தாயைப் போல் பிறந்த நாட்டையும் போற்றி வணங்குவோம். ஜெய்ஹிந்த்.